உடுமலை கொமாரலிங்கம் பகுதியில் பல ஏக்கர் நெல் பயிரிடப்பட்டுள்ளது. பருவம் தப்பிய மழையால் பயிர்கள் நீரில் மூழ்கி முதல் அறுவடை விளைச்சல் குறைந்தது. தற்போது இரண்டாவது அறுவடை நடைபெறுகிறது. நெல் புழுநோய் தாக்குதல் அதிகரித்துள்ளதால் 40 மூடை விளைச்சல் இருக்க வேண்டிய நிலத்தில் 10 முதல் 12 மூடை மட்டுமே விளைவதாக விவசாயிகள் வேதனையடைந்தனர். அறுவடை செய்த நெல் மூடைகளை வைக்க முறையான இடம் இல்லாததால் விவசாயிகள் கடும் அவதிக்குள்ளாகின்றனர். அரசு உடனடியாக இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.
நடவு பயிரிட்டிருக்கிறோம். எங்களுக்கு இது வந்து இரண்டாம் போகம். இந்த இரண்டாம் போகத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு குலை நோய் தாக்குதல் வந்து தண்டு புழு விழுந்து பூராமே கருக்காய் ஆயிடுச்சு. ஏகமாக பூரா எங்கே பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு வந்து 12 மூட்டை 10 மூட்டை இதே விளைச்சல் வந்துட்டுருக்குது. இதுக்கு முதல்ல போன போகமெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு ஏக்கராவுக்கு 50 மூட்டை விளைஞ்சிட்டு இருந்தது.
பணம்
இரண்டாம் போகத்தில் பார்த்தீங்கன்னா 20 மூட்டையாவது, 20 சலகையில் 40 மூட்டையாவது வரும். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா 12 மூட்டை 10 மூட்டை வருது. இந்த மொத போகத்துலேயும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு சரியான லாபம் இல்லை, பூரா தண்ணியில் வந்து இதை சேதமாயிருச்சு. இது ரெண்டாம் போகத்தில் புலநோய் தாக்குதல் வந்து பூரெல்லாம் கருக்காயாக ஆகி போயிடுச்சு. 12 மூட்டை 13 மூட்டை தான் வருது. இதுக்கு எங்களுக்கு கவர்மெண்ட்டு பார்த்து கலெக்டரு, திருப்பூர் கலெக்டர் பார்த்து இது ஸ்டெப் எடுத்து எங்களுக்கு போதிய நிவாரணம் இதை பார்த்து விவசாயிகள் பண்ணி கொடுத்தாங்கன்னா இதை தடவை எந்த விவசாய நட்டம் இல்லாமல் எங்களுக்கு ஒரு இதாக இருக்குது, ஆறுதலாக இருக்குது.
அதிகாரிகள் வந்து பார்த்தாங்களா?
அதிகாரிகள் வந்து ஏடி சார் எல்லாம் கவர்மெண்ட்டு வேளாண்மை துறையிலேருந்தெல்லாம் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அதுக்கு கலெக்டரேட்டை நாங்கள் பேசிவிட்டு அதுக்கு என்ன நிவாரணங்கிறத நாங்கள் கலெக்டர் பேசி கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு உங்களுக்கு வேளாண்மை துறை மூலிமா சொல்கிறோமுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இங்கே நெல் அடிக்க களம் இருக்கா?
களம் இல்லைங்க.
களம் இல்லைங்க சார். ஏற்கனவே போட்டிருந்தாங்க. சுத்துக்கோயில் பக்கத்தில் ஒரு களம் இருந்ததுங்க. அந்த களம் வந்து பூரா எல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி எல்லாமே இது பண்ணிட்டாங்க. இப்போ வேணாங்கோயில் ரோட்டு மேலே ஒரு களம் இருக்குதுங்க.
இப்போ ரோட்டில் தான்
அது பூராமே எல்லாம் வண்டி வாகனம் நிறுத்தி பூரா சேதமாகி போய் எல்லாமே களம் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. புளி மேடுமே பூராமே அது மறுசுழற்சி பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கிறாங்க. எங்களுக்கு போதிய இடவசதி இல்லாமல் நாங்கள் வந்து நெல்லை வந்து ரோட்டோர குழியாகவும் அங்கங்கே பூரா படுதா விரித்து பூரா எல்லாமே பாதுகாப்பு இல்லாமல் கொட்டிகிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு தேவையான களங்களை வந்து கவர்மெண்ட்டு சைடில் வந்து பண்ணி கொடுத்தாங்கன்னா இருக்கிற களம் வந்து ரொம்ப சேதமாகி ரொம்ப டேமேஜ் ஆகி கிடக்குது. அதுக்கு வந்து களத்தை வந்து போட்டு கொடுக்கறதுக்கு விவசாயிகளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரெடி பண்ணி கொடுக்கணும்.